ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே அஞ்சலியோட புடவை தீப்பிடிச்சு எரிஞ்சிட்டனால பயந்து போன முத்தழகு உடனடியாக அவங்க கிட்ட வந்து அவங்களோட புடவையை கழட்ட சொல்லி சொல்றாங்க. ஆனா அஞ்சலியோ எங்க தான் புடவையை கழட்டினா தான் கர்ப்பமாவே இல்லைன்ற விஷயத்தை எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்களான்னு சொல்லிட்டு செம்மையா பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம புடவையை கழட்டுறதுக்காக மறுக்கிறாங்க. ஆனா முத்தழகோ வலுக்கட்டாயமா அஞ்சலியோட புடவையை கழட்டிடுறாங்க. ஆனாலும் அஞ்சலியோட வயித்துல ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியறதுனால அதை முத்தழகு நோட் பண்ற மாதிரி தெரியுது. உடனே இதை கவனிச்ச அஞ்சலியும் பயந்து போய் யார் கண்ணிலையுமே படக்கூடாதுன்றதுக்காக ஒரு தூணுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சு நின்னுக்கிறாங்க. அப்போ இதை கவனிச்ச முத்தழகும் ஒருவேளை அவங்க சாரி இல்லாம எல்லாரும் முன்னாடி நிக்கிறது கொஞ்சம் இதா நினைக்கிறாங்க போல, அதனால நம்ம வேற சாரி எடுத்துட்டு வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அம்மன் முன்னாடி இருந்த சாரி எடுத்துட்டு வந்து அஞ்சலி கிட்ட கொடுத்து இந்தாங்க இதை நீங்க மாத்திக்கோங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அப்ப கூட அஞ்சலி முத்தழகு புரிச்சுக்காம முதல்ல இங்க இருந்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ஆனா முத்தழகோ அஞ்சலியோட நடவடிக்கைகள்ல ரொம்பவே சந்தேகப்பட்டு, என்னாச்சு அஞ்சலி, ஏதாவது மறைக்கிறீங்களா என்ன? நீங்க ஒண்ணு நெருப்பை பார்த்து பயந்த மாதிரி தெரியலையே. பரிகாரத்தப்போ கவனக்குறைவா இருக்கும்போது இந்த மாதிரி நெருப்பு பறதுல சகஜம்தான், அதுக்காக நீங்க மனசை குழப்பிக்காதீங்க. முதல்ல இந்த சாரியை கட்டிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம மத்த எல்லா விஷயத்தையுமே பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியோ அவங்களோட வயிற்றுல இருக்க துணி கீழே விழுந்துராம இருக்கணும்ன்றதுக்காக அதையே கெட்டியா பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு இருக்க முத்தழகும் அஞ்சலி பண்றது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே சந்தேகத்தோட அங்கிருந்து கிளம்புறாங்க. ஆனா அஞ்சலியோ உடனடியா சாரியை கட்டுறாங்க. ஆனா அவங்க ஏற்கனவே ஈரமா இருந்தனால அவங்களோட வயிற்றுல கட்டியிருந்த தலைவாணியோ ரொம்பவே நனைஞ்சு போய் கீழே விழுகிற நிலைமையில இருக்கு. அதனால அஞ்சலி கண்டிப்பா இந்த தலகாணியை மறுபடியும் நம்ம வச்சோம்னா மாட்டிப்போம்னு சொல்லிட்டு அந்த தலகாணியை எடுத்து ஒரு ஓரமா போட்டுட்டு அவங்களோட வயித்தை மட்டும் நல்லா கவர் பண்ற மாதிரி சாரியை சுருட்டி சுருட்டி கட்டிட்டு வராங்க. அப்போ இதை பாக்குற முத்தழகும் அஞ்சலியோட வயிறு ஷேப்பு டிஃப்ரெண்டா இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சந்தேகமா அஞ்சலி கிட்ட, அஞ்சலி என்னாச்சு, உங்களோட வயிறு எதுக்காக வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அஞ்சலியோ ஏதேதோ சொல்லி சமாளிக்கணுன்றதுக்காக, இல்ல நான் பயத்துல சாரியை சரியா கட்டல, அதனாலதான் அது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாண்டியம்மா கிட்ட போயிட்டு வாங்க சீக்கிரமா வீட்டுக்கு போகலாம், எனக்கு ரொம்பவே பதட்டமா இருக்கு, முதல்ல நான் வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பாண்டியம்மாவும் உடனடியா அஞ்சலி கூட்டிட்டு பேச்சியோட வீட்டுக்கு போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அஞ்சலி நடவடிக்கையில சந்தேகப்பட்டதுனால முத்தழகு அஞ்சலி ட்ரெஸ் மாத்தின இடத்துக்கு போயிட்டு பார்க்கும்போது கரெக்டா அஞ்சலி அங்கிருந்து யாருக்கும் தெரியாம தூக்கி எறிஞ்ச தலகாணி அவங்களோட கண்ணில் பட்டுடுது. உடனே இதை பார்த்த முத்தழகு ரொம்பவே சந்தேகத்தோட அப்பனா அஞ்சலி கர்ப்பமா இல்லையான்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எதுக்காக இவங்க இந்த தலகாணியை வச்சுட்டு எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு இருக்காங்க, ஒருவேளை நம்ம பூமி சொன்னது எதுவுமே நம்பாம பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கோமா என்ன, ஒருவேளை பூமி சொன்ன மாதிரியே அஞ்சலிக்கும் பூமிக்கும் நடுவுல எதுவுமே நடக்கலையா, மறுபடியும் இந்த அஞ்சலி ஏதாவது திட்டம் போட்டுட்டு இருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு அஞ்சலி மேல ரொம்பவே கன்ஃபார்மான டவுட்டுக்கு வராங்க. ஆனா இன்னொரு பக்கம் பூமியோட நினப்பு வந்துட்டனால இது எல்லாத்தையுமே நம்ம அப்புறமா யோசிச்சுக்கலாம், முதல்ல பூமிக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்க்க போகலாம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அப்ப முத்தழகு ஹாஸ்பிட்டலுக்கு போனா கொஞ்ச நேரத்திலேயே அஞ்சலியும் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அப்ப முத்தழகும் ஹாஸ்பிட்டல்ல அஞ்சலியை பார்த்துட்டு அவங்களோட வயித்தை ரொம்பவே டிஃப்ரெண்டா பார்த்துட்டு இருக்காங்க. உடனே இதை கவனிச்ச அஞ்சலியும் அவங்களோட வயித்தை கவர் பண்ற மாதிரி வச்சுக்கிறாங்க. அப்ப கரெக்டா டாக்டரும் வந்துடவே முத்தழகு டாக்டர் கிட்ட ரொம்பவே பதட்டத்தோட பூமிக்கு நடந்த ஆபரேஷனை பத்தி கேக்குறாங்க. உடனே டாக்டரும் ரொம்பவே சந்தோஷத்தோட அவங்களுக்கு நடந்த ஆபரேஷன் சக்சஸ்ஃபுல்லா நடந்துருச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல பூமிக்கு நினைவு திரும்பிடும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு முத்தழகு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், முத்தழகோட பரிகாரத்தால எப்படியோ ஒரு வழியா பூமி உயிர் பிழைச்சிடுறாங்க. ஆனாலும் இன்னொரு பக்கம் அஞ்சலி கர்ப்பமா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு முத்தழகுக்கு ரொம்ப பெரிய டவுட்டுமே கோவில்ல வச்சே வந்துருச்சு. அப்பனா இது அஞ்சலியோட உண்மையான முகத்தை காட்டுறதுக்காக அந்த அம்மன் செய்யற வேலையா என்ன? போற பக்கம் பார்த்தா அஞ்சலி முத்தழகி கிட்ட வசமா மாட்டிப்பாங்கன்னு தான் தோணுது. அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.